Allah வின் கட்டளை தண்டனையாக வந்தது. பூமியிலிருந்தும் வானத்திலிருந்தும் தண்ணீர் பொங்கிய போது உங்களது குடும்பத்தினரையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் அந்த கப்பலில் ஏற்றிக் கொள்ளுங்கள் என்று Allah கூறினான். நூஹ் நபியை ஏற்றுக்கொண்ட சிறு கூட்டம் கப்பலில் ஏறியது. அக்கப்பல் மலைகளைப் போன்ற பெரும் அலைகள் உருவாகி அதில் மிதந்தது. அப்பொழுது நூஹ் நபி அவரின் மகனை பார்த்து, என் அருமை மகனே, எங்களுடன் இந்த கப்பலில் ஏறிக்கொள். இறை மறுப்பாளர்களுடன் நீ ஆகிவிடாதே என்றார். இந்த தண்ணீரிலிருந்து என்னை காப்பாற்ற ஒரு மலையில் ஒதுங்கிக் கொள்வேன் என அவருடைய மகன் கூறினான். அப்பொழுது அவ்விருவருக்குமிடையே ஓர் அலை குறுக்கிட்டது. அப்போது அவன் அந்த அலையில் மூழ்கடிக்கப்பட்டான். Allah வானத்திற்கும் பூமிக்கும் கட்டளையிட்டான். பூமியே, உனது தண்ணீரை விழுங்கிக் கொள். வானமே, நீயும் நிறுத்திக்கொள் என்று கூறப்பட்டது. தண்ணீர் வடிந்தது. அவர்கள் பயணித்த அக்கப்பல் ஜூதி மலை மீது நிலை கொண்டது. முதல் மனிதர் ஆதம் நபிக்கு பிறகு அனுப்பப்பட்ட இறை தூதர் நூஹ் நபி. இந்த வெள்ளப்பெருக்கில் பூமி முழுவதும் அழிக்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வெள்ளப்பெருக்கில் ஏராளமான உயிரினங்கள் அழிந்தன. நூஹ் நபியின் காலத்தில் பூமியின் வரைபடம் இப்பொழுது இருப்பது போல் இருக்கவில்லை. இந்த வெள்ளப்பெருக்குக்குப் பிறகு ஒன்றாக இருந்த கண்டங்கள் பூமியின் சுழற்சி காரணமாக நகர்ந்து தற்போது இருக்கும் உலக வரைபடம் போல் பூமி மாறியது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.